சொல்கிறேன் என்னென்ன டேயில் வந்து ப்ரான் வந்து பிடிப்பாங்க, வலைக்கு போவாங்க கடலுக்குன்னு. அப்போ வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு போகலாம். மீன் ரேட்டும் வந்து கம்மியாக கிடைக்கும். அந்த இடத்துல ஒரு போட்டு வந்திருக்கு. இவர் தான் ஒரு நண்பர்.
எங்க போற?
கூட வந்தாவா?
வேலையா?
கூட வேணாமா?
ஓத்தா நான் மீன் பிடிச்சிட்டு வரேன்னு சொன்னியா நீ? தாலி ஆத்த பையன்.
என்ன பூரை என்ன பண்ண? சாவடி வச்சு வைக்க. ஊடாவல்ல போயிட்டு பூரையா என்னீங்களா?
அந்த இறங்க மாட்டேன் வரல.
இவர்கிட்ட வீடியோ எடுக்கலாம். அந்த அளவுக்கு மீன் வரல இந்த போட்டில். எல்லாம் சின்ன சின்ன மீன், ஊடா மீன் அந்த மாதிரி தான் இருந்தது. ஓகே, அவ்வளோதான். இதுக்கு மேலே போட்டிங்க வராதுன்னு நினைக்கிறேன். மொத்தமே பாருங்கள், கூட்டமே அவ்வளோ கூட்டம் தான். அங்கே ஒரு போட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ நண்டு போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா? 7 நண்டு வந்து 200 ரூபா. எப்படியா இருந்தாலும் வந்து 1 கிலோ இருக்கும். 7 நண்டு வந்து 1 கிலோ இருக்கும். ப்ளூ நண்டு 200 ரூபா தான். அங்கே நீங்கள் நார்மலாக வந்து மார்க்கெட்டில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து 400லேருந்து 450 ரூபா போகும் ப்ளூ நண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து ரொம்ப கம்மியாக தான் போகுது நண்டு. ஒரு வேளை புரட்டாசி மாதம்ன்றதுனால ரேட்டு கம்மியாக போகுதான்னு நான் தெரியல. இந்த போட்டில் தான் கூட்டம் அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த போட்டில் பார்த்தீங்கன்னா மீன் அதிகமாக இல்லை, கம்மியாக தான் இருக்குது. யாரும் மீனை விரும்பி வாங்கலை. எனக்கு வந்து மீன் வந்து விரும்பி வாங்கலை. அப்படியே தான் இருக்குது. இன்னைக்கு ஏலம் விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் மீன், எல்லா மீன் எடுத்து ஏலம் விட்டுருவாங்க.
சரி ஓகே மக்களே, இப்போ வந்து நம்ம வேறு இடத்துக்கு போக போகிறோம். இன்னொரு இடம் எங்கே போகலான்னு தெரியல. ஓகே, நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல்ல பாரு, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம ஞாயிற்றுக்கிழமை சாட்டர்டே அந்த மாதிரி டைம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய மார்க்கெட் போவோம். மீனோட ரிட்டர்ன் தெரியும்னு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
ஒரு 2 நாள் முன்னாடி ஃபோன் பண்ண போதும்.
லாப்ஸ்டார்.
அண்ணா, இந்த லாப்ஸ்டார் எவ்வளோ?
நீங்கள் பார்த்தீங்களா, அந்த லாப்ஸ்டார் வந்து ஒரே ஒரு லாப்ஸ்டார் வந்து 300 ரூபா. நல்ல சைஸ் கொஞ்சம் பெருசாகவே இருந்தது. Excuse me. சரி ஓகே மக்களே, வந்து கிளம்புவோம் நம்ம இங்கேருந்து. போட்டு அவ்வளோ வந்துச்சு, இனிமேல் வேறு எந்த போட்டுமே இல்லை, கம்மியான போட்டு தான். நம்ம கிளம்புவோம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.